தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. விட்டு விட்டு நமக்கு மழையினுடைய தீவிரம் ஒரு பக்கம் இருக்கும். நேற்று இரவிலிருந்து ஃபெங்கல் புயல் பொறுத்தவரை பரவலாக நமக்கு மழை பொழிவு கொடுத்து வந்தது. நிறைய இடங்கள்ல மிக கனமழையும் சில இடங்கள்ல அதி கனமழையுமாக கொட்டி தீர்த்தது. படிப்படியாக இந்த ஃபெங்கல் புயல் பொறுத்த வரைக்கும் நேற்று இரவு முதல் கரை கடக்க தொடங்கிய நிலையில் மழை பொழிவு அப்படிங்கிறது கடலோரத்தில் தொடர்ந்து பதிவாகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் திங்கட்கிழமையிலேருந்து நமக்கு நிறைய இடங்கள்ல இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்ப ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஒரு சில மாவட்டங்கள் இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்பினாலும் ஒரு சில மாவட்டத்தில் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். உதாரணமாக இப்போ இந்த ஃபெங்கல் புயல் நம்ம கரை கடந்தோன்னே சொல்லியிருந்தோம், இந்த உள் மாவட்டங்களிலும் மழை பொழிவுகளாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஆகவே இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் மழை முடிவுக்கு வருவது எப்போது அப்படின்னா வருகிற திங்கட்கிழமை முதல் படிப்படியாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் ஒரு மழை முடிவு வந்து இயல்பான ஒரு சூழ்நிலை எல்லா மாவட்டங்களிலும் 100% அப்படிங்கிறது திங்கட்கிழமை முதல் படிப்படியாக எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா அதை குறித்து தான் நம்ம தொடர்ந்து நம்ம சொல்லியிருக்கிறோம், எந்தெந்த மாவட்டத்தில் மழை பொழிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒரு தொடர் கனமழை அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுவதுமாகவே கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். எந்தெந்த பகுதிகளில் மழை வரப்போகுது அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம சொல்கிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை வரும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் ஒவ்வொரு நாட்களும் பெற்றுக்கொள்ளுங்க. இப்போது தமிழ்நாட்டில் நேற்று இரவு முதல் படிப்படியாக ஃபெங்கல் புயல் பொறுத்த வரைக்கும் கரை கடக்க ஆரம்பித்ததை நம்ம பார்த்தோம். நிறைய இடங்களில் சூறாவளி காற்று 70 கிலோமீட்டர் 80 கிலோமீட்டர்னு பயங்கரமாக வீச தொடங்கியது. குறிப்பாக கோவளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மகாபலிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், புதுச்சேரி கடலோர பகுதிகளிலும் மிக தீவிரமான காற்றுடைய வேகம் அப்படிங்கிறது நேற்று இரவு நேரங்கள் நம்ம பார்த்தோம். அடுத்ததாக இந்த மழை பொழிவு மற்றும் மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது இன்று வரைக்கும் கண்டிப்பாக நமக்கு நீடிக்கக்கூடும். ஒரு சில மாவட்டங்களில் மழை குறைவது போல காணப்பட்டிருந்தாலும் ஒரு சில மாவட்டத்தில் நமக்கு மழை குறையாது. தொடர்ந்து இன்று வரைக்கும் நமக்கு மழை வாய்ப்பு எதிர்பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் நாளை முதல் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இயல்பு நிலை அப்படிங்கிறது எல்லாமே திரும்ப ஆரம்பிச்சிடும். ஆகவே உள் மாவட்டங்களாகட்டும், அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி ஆகட்டும், இன்றைக்கு வந்து நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவும் கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு சில மாவட்டத்தில் கடலோர பகுதிகளிலுமே கூட இந்த மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது குறைந்தது போல தெரியும். உதாரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மழை தீவிரம் மற்றும் ஆங்காங்கே குறைந்தது போல இருக்கலாம். புதுச்சேரி, கடலூர், காரைக்கால் பகுதிகள், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு நேற்று மாலை முதலாகவே மழை ஆரம்பித்தது. கடலூர் மாவட்டத்தில் நேற்று மாலை முதலாகவே மழை ஆரம்பித்து நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு அப்படிங்கிறது கொட்டி தீர்த்தது. கடந்த 24 மணி நேரத்திலும் பல்வேறு பகுதிகளில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை நம்ம பார்த்தோம். காற்றுடைய வேகமும் அதிகமாக காணப்பட்டது. ஒரு தொடர்ந்து இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் இன்று வரைக்கும் கடலோர மாவட்டங்களாகட்டும் உள் மாவட்டங்களாகட்டும் தொடர்ந்து பதிவாக வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, முழுமையாக அதாவது தமிழ்நாட்டில் வந்து எந்த மழையும் இல்லாமல் முழுமையாக அந்த இயல்பு நிலையை நாங்கள் எப்போ பார்க்க முடியும், சூரியன் உதிப்பதையும் சூரியன் அஸ்தமிப்பதையும் எப்போ நாங்கள் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. இப்போது இத்தனை நாளாக மழை வரணும்னு சொல்லி கேட்டவங்க இப்போது சூரியன் எப்போ வரும்னு சொல்லி சில பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஆகவே நமக்கு இயல்பு நிலை அப்படிங்கிறது, முழுமையான இயல்பு நிலை அப்படிங்கிறது தொடர்ந்து டிசம்பர் 2ஆம் தேதி முதல் எதிர்பார்க்கப்படுது. டிசம்பர் 1 வரைக்கும் நமக்கு கொஞ்சம் சிக்கல் தான். ஏன்னா மழை பொழிவுங்கிறது கடலோர மாவட்டத்திலையும் சில இடத்துல பதிவாகும். அதே மாதிரி உள் மாவட்டத்திலையும் மழை விடாமல் வந்து இன்றைய தினங்களில் பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் நாளை முதல் படிப்படியாக உங்களுக்கு அந்த மழை பொழிவு திங்கட்கிழமை முதல் நாளை முதலாகவே படிப்படியாக மழை தீவிரம் அப்படிங்கிறது இயல்பு நிலையாகவே பெய்ய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி மழையினுடைய தீவிரமும் படிப்படியாக விடுவதற்கான வாய்ப்பும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டங்களில் இன்று மற்றும் நாளை அதிகாலை வரை ஒரு சில இடங்களில் பரவலாக கனமழையானது தொடர வாய்ப்பு இருக்குது. இந்த கோஸ்டல் ஏரியாஸில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 11-12 மாவட்டங்கள் நேற்றைய தினங்களில் தொடர்ச்சியாக மழை பதிவாகிட்டே இருந்தது. தொடர்ந்து நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு சில இடங்களில் மட்டும் நமக்கு பரவலாக கனமழையினுடைய தீவிரம் அதிகரித்து காணப்படும். அப்புறம் உள் மாவட்டத்தில் மழை முன்னேறி அங்கேயும் பயங்கரமான மழை பொழிவுலாம் கொட்டி தீர்க்கும். ஆகவே கடலோர மாவட்டத்தில் இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தொடர்ந்து மழை வாய்ப்புகள்லாம் நிறையவே இருக்குது. ஒரு சில மாவட்டங்களில் சற்று ஓய்வு கொடுத்தது போல இருந்தாலும் மீண்டும் நமக்கு மழை தொடங்கும். கண்டிப்பாக நமக்கு நாளைய தினம் முதல் படிப்படியாக அந்த இயல்பு நிலை அப்படிங்கிறது முற்றிலுமாக மாற வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கு வந்து உள் மாவட்ட பகுதிகள், அதாவது கடலோர மாவட்டத்தில் நேற்று இரவிலிருந்து இன்று அதிகாலை மற்றும் காலை வரைக்கும் மழை தொடர வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் 100% இயல்பு நிலைங்கிறது கண்டிப்பாக இன்னைக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா உள் மாவட்டத்தில் இன்றைக்கி நிறைய மழை நம்ம வாய்ப்புகள் கொடுத்துருக்குறோம். உள் மாவட்டத்தில் எங்கெல்லாம் நமக்கு மழை சரிவர பெய்யாமல் இருந்ததோ அந்த பகுதிகளுக்கெல்லாம் இன்றைக்கு வந்து மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். இந்த உள் மாவட்டங்களில் மழை பதிவாகணும். ஏன்னா உள் மாவட்டத்தில் நல்ல ஒரு தீவிர மழை பதிவானதுக்கு அப்புறமா தான் நமக்கு அடுத்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் நல்ல ஒரு சிறப்பான மழை கொடுத்துட்டு அதில் குறிப்பாக நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரில் மட்டும் நல்ல ஒரு தீவிரமான மழை கொடுத்துட்டு தேனி, தென்காசி, கன்னியாகுமரியில் வானம் மேகமூட்டமாகவும் சில இடங்களில் லேசான மழை மட்டுமே பதிவாகும். ஆகவே கடலோரங்களில் மழை முடிந்தவுடன் உடனடியாக இந்த மேகக்கூட்டங்கள் அப்படியே வலுவிழக்காமல் உள் மாவட்டங்களை நோக்கி நகர்ந்து அங்கேயும் கடுமையான மழை பொழிவு மற்றும் காற்றுடைய வேகம் கணிசமாக 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகம் வரை உள் மாவட்டத்தில் கொடுப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆகவே உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் தொடர்ந்து நீங்கள் எதிர்பாருங்க உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க. அடுத்ததாக நிறைய பேர் கமெண்ட்ஸ்லையும் கேட்டிருந்தீங்க, எப்பொழுது இயல்பு நிலை அப்படிங்கிறது. அதை நம்ம தேதிகள் இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். டிசம்பர் 2ஆம் தேதி முதல், அதுவும் அந்த மதியத்திலிருந்து படிப்படியாக நிறைய மாவட்டங்கள் இயல்பு நிலை திரும்பிடும். டிசம்பர் 1ஆம் தேதி, அதாவது இன்றைக்கே நமக்கு வந்து இயல்பு நிலை வந்து சில மாவட்டங்களில் திரும்பினாலும் டிசம்பர் 2ஆம் தேதி அன்று படிப்படியாக ஒரு 90% முதல் நமக்கு இயல்பு நிலை அப்படிங்கிறது டிசம்பர் 2ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த ஃபெங்கல் புயல் பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து கடலோர மாவட்டத்தில் கரை கடந்து அதிக மழை கொடுத்து அதுக்கப்புறமா உள் மாவட்டத்தை நோக்கி நகர்ந்து அங்கேயும் நல்ல ஒரு தீவிர மழை வாய்ப்புகளை கொடுத்து அதன் பிறகு தான் நம்ம விட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவலைப்படாதீங்க. மழை பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் அடுத்தடுத்த சுற்றுகளில் நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். தென் மாவட்டத்தில் அதிகமான பேர் வந்து வருத்தப்பட்டீங்க. மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் வருத்தப்பட்டீங்க, எங்களுக்கு தான் மழையே இல்லாமல் போயிடுச்சு, வட தமிழ்நாட்டுக்கு தான் நிறைய மழை வந்துச்சு, எங்களுக்கு தான் மழை சரியாக வரல அப்படின்னு சொல்லி மதுரையிலேருந்து சில கமெண்ட்லாம் பார்க்க முடிஞ்சுது. அதனால் அடுத்த சுற்று மழை பொழிவு நம்ம தேதி குறிச்சிட்டோம். டிசம்பர் மாதம், குறிப்பாக டிசம்பர் மாதத்தில் 10, 11 போன்ற தேதிகளில் நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். நிறைய இடங்களில் பரவலான மழை பொழிவும் கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். எந்தெந்த பகுதிகளில் மழை வரும் அப்படிங்கிறதையும் ஏற்கனவே இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த ஃபெங்கல் புயல் முடிந்த கையோட அடுத்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமும் கண்டிப்பாக உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த அடுத்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 2வது வாரம் எதிர்பார்க்கப்படுது. அது தென் மாவட்டத்தை நோக்கி நகரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. டிசம்பர் 2வது வாரத்தில், குறிப்பாக டிசம்பர் 10ஆம் தேதி உருவாகக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் எந்த திசை நோக்கி நகரும் அப்படின்னு சொல்லி பார்த்தா தென் மாவட்டங்களை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகளும் ஒரு பக்கம் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டத்திற்கு மழை வாய்ப்புகள் குறைவாகவே இந்த ஃபெங்கல் புயல் காரணமாக இருக்கும். ஏன்னா முன்னாடியே நம்ம பார்த்தோம், இந்த ஃபெங்கல் புயல் வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்துருச்சு. அதனால தான் தென் மாவட்டத்தில் மழை வராமல் போச்சு. கவலைப்பட தேவையில்லை. அடுத்த சுற்று மழை பொழிவு தென் மாவட்டத்திற்காகவே ஒரு தாழ்வு பகுதி அப்படிங்கிறது டிசம்பர் மாதத்தில் உருவாக போகுது. அப்பொழுது நம்ம இதே மாதிரி உங்களுக்கு நம்ம எப்போ போய் எந்தெந்த தேதிகளில் எத்தனை சென்டிமீட்டர் மழை வரைக்கும் வரும் அப்படிங்கிற தகவலையும் நம்ம முழுமையாக கொடுக்குறோம். அதனால் தென் மாவட்டத்திற்கு மழை வாய்ப்புகள் சற்று குறைவாகும். பகுதியாகவே மிதமான மழை மட்டுமே பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஃபெங்கல் புயலில் பகுதியான மழை மட்டுமே கிடைக்கும். அடுத்த சுற்று மழை பொழிவில் அதிகமான மழையை எதிர்பாருங்க. டெல்டா மாவட்டங்களில் வானம் மேகமூட்டமும் மிதமான மழை மட்டுமே தொடர வாய்ப்புகள் இருக்குது. லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.